ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. சுக பிரம்ம ரிஷி அவர்களை ஒத்த அரிதான மேன்மையோடு விளங்குகின்ற நடமாடும் தெய்வமாம் ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரிவாள் தான் சாட்சாத் ஈஸ்வர திரு அவதாரம் என்பதால் பெரும் கருணையோடு எளிமையாய் நம்மிடையே அருள்பாலி தருவதால் நம் எல்லோருடைய பிறவியும் பெரும்பாக்கியம் அடைந்திருக்கின்றது. அந்த தெய்வத்தின் மகிமைகளை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்டதொரு மகிமையை அதை அனுபவத்தின் மூலமாகவே நாம் பெறுவது என்பது ஒரு சந்தோஷமான விஷயம் அல்லவா? அப்படி ஸ்ரீமடத்தின் நித்திய கைங்கரியம் செய்து வரும் ஸ்ரீ மகாபெரிவாளின் பக்தரான ஒருவர் ஸ்ரீ கோபால கணபாடிகள் என்ற பக்தரிடம் கேட்ட அவர்தம் அனுபவத்தை தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். கோபால கணபாடிகள் மகாபெரிவாளை தரிசிக்க சென்ற போது ஒரு வேதம் சம்பந்தமான பரீட்சை பற்றி மகாபெரிவாளிடம் பேச நேர்ந்திருக்கின்றது. அந்த பரீட்சையில் தேர்வானால் சஸ்யப்த பூர்த்தி ட்ரஸ்ட் என்ற ஒரு அமைப்பிலிருந்து ஒரு ஊக்கத்தொகை கிடைக்கும் என்பதை மகாபெரிவாளிடம் தெரிவித்த போது, என்ன சஸ்யப்த பூர்த்தி ட்ரஸ்டா என்று மகாபெரிவா தனக்கு அதை பற்றி அறியாதவர் போல கேட்டிருக்கின்றார். அதற்கு கோபால கணபாடிகள் தனக்கு தெரிந்த ட்ரஸ்ட் விவரங்களை கூறியிருக்கின்றார். அதாவது தெய்வமா மகாபெரிவாளின் அறுபது வருட பொற்காலத்தை விமரிசையாக கொண்டாட பக்தர்கள் ஈடுபட்ட போது முற்றும் துறந்த மாமுனிவர் அதை ஏற்காமல் தன்னுடைய எளிமையை காட்டியிருக்கின்றார். அந்த சமயம் திரண்ட நிதியை ஒரு நற்பணிக்காக பயன்படுத்தும் நோக்கத்தில் தொடங்கப்பட்ட ட்ரஸ்டிற்கு சஸ்யப்த பூர்த்தி ட்ரஸ்ட் என்ற விவரத்தை இவர் விளக்கியிருக்கின்றார். இதனை அறியாதது போல கேட்டுக்கொண்ட மகாபெரிவா, இப்போதான் எனக்கு எண்பதே ஆறுது, அந்த ட்ரஸ்ட்டு பேரை சதாபிஷேக ட்ரஸ்ட்டு தானேன்னு மாற்றிருக்கணும் என்று தனக்கே உரிய குறும்போடு கேட்டுவிட்டு, ஆமாம் சதம்னு சொன்னால் நூறுன்னு தானே அர்த்தம், அப்போது எண்பது வயசு பூர்த்தியை ஏன் சதாபிஷேகம்னு சொல்கிறோம் சதாபிஷேகம்னு சொல்கிறோம் என்று கேட்டுவிட்டு தன்னுடைய ஈஸ்வர தன்மையை வெளிப்படுத்தும் விஷயத்துக்கு வருகின்றார். ஆமாம், உனக்கு நூறு வயசுக்கு மேலே ஜீவிச்சுட்டு இருக்கிற யாரையாவது தெரியுமோ என்று ஸ்ரீ கோபால கணபாடிகளை கேட்கின்றார். ஸ்ரீ கணபாடிகள் என்ன பதிலளித்திருப்பார் என்று தெரியவில்லை. ஆனால் ஸ்ரீ மகாபெரிவாள் தானே அதற்கு பதிலும் அளித்தார். ஸ்ரீ ராமசுப்புன்னு ஒரு பெரியவர் இருக்கார், நோக்கு தெரியுமா என்று ராமசுப்பு எங்குள்ளார் என்பதை இவரிடம் கூறிவிட்டு அவருக்கு நூற்று மூணு வயசாகுது என்ற தகவலையும் தந்தார். கோபால கணபாடிகள் ஸ்ரீ பெரியவா ஏதோ தனக்கு தெரிந்ததை சொல்கின்றார் என்று அதை சாதாரணமாக பாவித்து கொண்டு கேட்டு நின்றார். நீ ஒன்று பண்ணு, அவரை போய் பார்த்து இந்த பிரசாதத்தை கொடுத்தேன்னு கொடுத்துட்டு வந்துடுறியா என்று சம்பந்தமே இல்லாத ஒரு கட்டளையாக இவரிடம் பிறப்பித்தார். மகாபெரிவாளின் திருக்கட்டளையை ஏற்று கோபால கணபாடிகள் ஸ்ரீ ராமசுப்பு அவர்களின் வசிப்பிட விவரங்களை எல்லாம் அறிந்து கொண்டு கிளம்பி சென்றார்.
ராமசுப்பு அவர்களின் இல்லத்தில் நுழைந்தபோது முன்பின் அறிந்திராத அந்த நூற்றி மூன்று வயது முதியவர் இவரை பார்த்தவுடன் ஸ்ரீ பெரியவா வரா, ஸ்ரீ பெரியவா வரா என்று ஆனந்தமாக வரவேற்றார். இவருக்கு அதுவே பெரும் அதிசயமாகவும் மெய்சுலிர் மெய்சிலிர் பூட்டும் விஷயமாகவும் இருந்தது. இல்லை இல்லை, எனக்கு கோபால கணபாடிகள்னு பேர், நான் பெரியவா இல்லை, ஆனால் பெரியவா சொல்லி தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன், பிரசாதம் கொடுத்து அனுப்பியிருக்கா என்று இவர் சொன்னார். உடனே அந்த பெரியவர் உணர்ச்சி பெருக்கெடுத்தவராக, ஆஹா, பெரியவாளின் கருணையே கருணை என்று வியந்தவராய் அந்த அதிசயத்தை இவரிடம் கூறினார். இந்த முதியவரின் தந்தையும் நூற்றாண்டுகளை கடந்து வாழ்ந்தவராம். சிவபூஜை செய்து கொண்டிருந்த போதே அவர் ஆன்மா பிரிந்திருக்கின்றது. என்னை ஒவ்வொரு குருவாரமும் என் பையன் ஸ்ரீ மகாபெரியவா தரிசனத்துக்கு அழைச்சிட்டு போவான். ஆனால் நேற்று வியாழக்கிழமை, அதனால் அழைச்சிட்டு போக முடியல. எனக்கு நேற்றெல்லாம் ஒரே ஏக்கமாக இருந்தது என்று ராமசுப்பு இவரிடம் கூறிய போது ஸ்ரீ பெரியவா அதே நேரத்தில் முந்தைய தினத்தில் இவரை பற்றி இவரை பற்றி பேசிக்கொண்டிருந்த அதிசயத்தையும் நினைத்து கோபால கணபாடிகளுக்கு தெய்வத்தின் அபார கருணை புரியலாயிற்று. சஸ்யப்தமூர்த்தி ட்ரஸ்டில் ஆரம்பித்து ஏதோ தொடர்பே இல்லாமல் நூறு வயது கடந்தவர்களை பற்றி பேசி திருப்பி எங்கிருந்தோ தரிசனம் செய்ய முடியவில்லையே என்று ஏங்கிய பக்தருக்கு பிரசாதம் அளித்து அனுப்பிய தெய்வத்தின் மாபெரும் காருண்யத்தை வியந்து கணபாடிகள் மெய்சிலித்து போனார். மேலும் அதன் பின் பெரும் அதிசயமாக அப்பேற்பட்ட பாக்கியமடைந்த ஸ்ரீ ராமசுப்பு என்ற முதியவர் ஸ்ரீ பெரிவாளனோ இறைவனடியை ஒரே ஓரிரு நாளிலே அவர் அடைந்த பாக்கியம் என்னவென்று சொல்ல இன்னும் ஒரு அரிய சம்பவத்தையும் அவர் அனுபவித்திருக்கின்றார். மகாபெரிவாளுக்கு எல்லாமே தெரியுமாமே பார்ப்போம் என்று அவநம்பிக்கையும் விதண்டாவாதத்தோடும் ஒரு வாலிபன் ஸ்ரீ கோபால கணபாடிகளுடன் ஸ்ரீ பெரிவாளை தரிசிக்க வந்தானாம். இவர்கள் தரிசித்து நின்றபோது இன்னொரு வாலிபன் இயலாத மிகவும் வயதான தன் தாயாரை தையின் தன்னுடைய கையில் சுமந்தபடி வந்தான். ஸ்ரீ மகாபெரிவாளனும் எல்லாமும் அறிந்த தெய்வம், உன் அம்மாவோட பேர் சந்திரலேகா தானே, நான் உங்கள் ஊருக்கு வந்தபோது உன் அம்மாவும் இன்னொரு சுமங்கலியும் எனக்கு ஆரத்தி எடுத்தாலே என்று கேட்டு விதண்டாவாதி வாலிபனை ஆச்சரியப்பட வைத்தார். அதோடு இருக்காமல் அந்த வாலிபனிடம் திரும்பினார். உன்னோட தாத்தா வட்டி கடை வச்சிருந்தார்னு உனக்கு தெரியுமா? வட்டி கொடுக்க முடியாத ஒரு பிராமணரை ஒரு தரம் அடிச்சுட்டார்னு தெரியுமோ? இப்படி ஸ்ரீ மகாபெரியவா கேட்டதும் அவன் திகைத்து விட்டான். இந்த தகவல்களை அவன் தன் தந்தையிடம் கேட்டறிந்ததில் ஸ்ரீ மகாபெரிவாள் என்னும் தெய்வத்தை அவன் பூர்ணமாக உணர்ந்து கொண்டவனாக அவரிடம் சரணாகதி அடைந்தான். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.